Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் இட்லி தோசை உப்புமான்னு செய்யாமல் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக மட்டும் இல்லை, இது ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு துருவுன கேரட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய்லேயே நம்ம கேரட்டை வதக்கி எடுத்துக்கலாம். நமக்கு கேரட் நல்லா வெந்தெல்லாம் வரக்கூடாது, லைட்டாக ஈரப்பதம் மாறி இது போல் வதங்கி வந்தால் போதும். அடுத்ததாக இது கூடவே 3/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காவை பொறுத்தவரை நம்ம எடுத்துருக்கிற ரெசிபிக்கு அரை கப்லேருந்து 1 கப் வரை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தேவைக்கு தக்கன நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது போல் ஜஸ்ட்டு ஒருக்கா கலந்து எடுத்தால் போதும். நம்ம சேர்த்துருக்கிற கேரட் தேங்காய்லாம் அந்த நெய்யோடு சேர்ந்து இந்த மாதிரி கலந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக வேற ஒரு பாத்திரத்தில் 250 ml கப்பில் 1 கப் அளவுக்கு puttu மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இந்த ரெசிபி puttu மாவுக்கு பதிலாக வறுத்த அரிசி மாவுலேயும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அடுத்ததாக இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இது போல் மாவோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற 1 கப் அளவுக்கு puttu மாவுக்கு 3/4 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரேடியாக சேர்க்காம இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. சில சமயம் நம்ம எடுத்துருக்கிற puttu மாவை பொறுத்து கூட குறைய தேவைப்படலாம். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நமக்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் வச்சு பிடிச்சா பிடிப்படணும், உடைச்சா உடப்படணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். மாவு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா தண்ணியெல்லாம் அப்சார்ப் ஆகி நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இது போல் தான் நமக்கு இருக்கணும். இதில் நம்ம ஏற்கனவே நெய்யில் வதக்கி வச்சுருந்தோம்னா அந்த கேரட் தேங்காய் துருவெல்லாம் அதை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கையை வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டாம். நமக்கு அந்த கேரட்டு தேங்காய் துருவலில் இருக்கிற ஈரப்பதமே நமக்கு போதும். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே நான் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை சக்கரை வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்து இது போல் கலந்து எடுத்துக்கலாம். இனிப்பு வேண்டாம், குழம்பு ஊற்றி சாப்பிட்றதா இருந்தால் இதில் சேர்த்துருக்கிற சர்க்கரையை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த ரெசிபிக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பால் பொடி தான். நான் இங்கே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பொடி வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பால் பொடி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம ஏற்கனவே அரிசி மாவை வந்து தண்ணி சேர்த்து நம்ம வந்து கலந்து எடுத்தோம்னா 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்து அதில் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் கெட்டியான பால், தேங்காய் பால் இல்லைன்னா பசும்பால் வந்து சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. பால் பொடி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த ரெசிபி பேரே paal puttu தான். கேரளாவில் ஃபேமஸான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாவே இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற கேரட் தேங்காய் துருவெல்லாம் வதக்காமல் நீங்கள் டைரெக்டாக கூட சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் போல் நெய்யும் சேர்த்து கலந்து கூட நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு பேனில் தண்ணி எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு ஒரு ஸ்டீமர் பிளேட் எடுத்து வச்சுருக்கிறேன்.
மேலே அந்த ஸ்டீமர் பிளேட்டுக்கு மேலே வாழை இலை போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வாழை இலைக்கு பதிலாக துணியில் கூட நீங்கள் வந்து போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி பேனுக்கு பதிலாக இட்லி பாத்திரத்துலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் puttu மாவு வந்து சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி puttu குழலையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு puttu குழல்ல சில்லு போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் லேயராக தேங்காய் துருவலும் கேரட் துருவலும் சேர்ந்த கலவையை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து puttu மாவு வந்து சேர்த்துக்கலாம். அது மாதிரி கடைசிலையும் தேங்காய் துருவலும் கேரட் துருவலும் சேர்ந்த கலவையை வந்து மேலே வந்து வச்சுக்கலாம். இதுவும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இதுவும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே puttu வந்து ரெடியாகி வந்துட்டு 5 நிமிஷத்தில் நல்லா ரெடியாகி வந்துடும். உங்களுக்கு செக் பண்ணணும்னா இது போல் கொஞ்சமாக எடுத்து கையில் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி. இது ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம். தேவைப்பட்டதுன்னா வாழைப்பழம் இல்லைன்னா பப்படம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. எப்பவும் இட்லி தோசை சப்பாத்தின்னு செய்யாமல் ஒரு முறை இது போலவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம அது மாதிரி puttu கொள்ளெல்லாம் ரெடி பண்ணதும் சூப்பராகவே நமக்கு ரெடியாகி வந்துட்டு நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.